அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஓம் நமச்சிவாய. இந்த காணொளியில சிவபெருமானின் அம்சமான ருத்ராட்சம் பற்றிய முழு விவரங்களும், அதில் எத்தனை முகங்கள் உள்ளது, ஒவ்வொரு முகம் உள்ள ருத்ராட்சத்தை நாம் அணியும் போது எவ்விதமான பலன்களை பெறலாம் என்பதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அதிர்வலைகள் உள்ளது. நம் முன்னோர்கள் நல்ல அதிர்வலைகளை இயற்கையிலேயே உடைய பல பொருட்களை அடையாளம் கண்டு நமக்கு கூறி சென்றுள்ளனர். நமக்கு அப்படி கூறப்பட்ட நல்ல அதிர்வலைகள் உடைய பொருட்களில் சிவபெருமானுக்கென்றும் விஷ்ணு பகவானுக்கென்றும் சரஸ்வதி, லக்ஷ்மி தேவி, பார்வதி தேவி இப்படி பல தெய்வங்களுக்கும் உரிய விருப்பமான பல பூஜை பொருட்களை அடையாளம் கண்டு நமக்கு கூறியிருக்கிறார்கள். அப்படியென்றால் அவைகளுக்கு என்ன அர்த்தம் என்றால், ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு விதமான அதிர்வலைகள். இந்த தெய்வங்கள் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி என்னன்னு நம்ம பார்த்துருக்குறோம், நம்மளுடைய பழைய வீடியோலெல்லாம் பார்த்துருப்போம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான நோக்கங்கள், ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளை குறித்த ஒரு சக்தியின் வெளிப்பாடாக அந்த தெய்வங்களை உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த சக்தியின் வெளிப்பாட்டை, அந்த செயலின் வெளிப்பாட்டிற்கான அதிர்வலைகளும் நம் முன்னோர்கள் அந்தந்த தெய்வங்களுக்காக குறிப்பிடப்பட்டுள்ள பொருட்களின் அதிர்வலைகளும் மிகவும் நெருக்கமான தொடர்புடையது. அதனால்தான் நமது முன்னோர்கள் அப்படிப்பட்ட அதிர்வலைகள் உடைய பூஜை பொருட்களையும் அல்லது நாம் அணிந்து கொள்ளக்கூடிய சில பொருட்களையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவது, சிவபெருமானுக்கு வில்வத்தை வைத்து பூஜை செய்வது, ருத்ராட்சம் அணிவது, இது போன்ற பல நல்ல விஷயங்களை நம் முன்னோர்கள் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி சிவபெருமானுக்கு இஷ்டமான பொருளான வில்வ இலையும் ருத்ராட்சமும் அப்படின்ற விதத்துல இந்த ருத்ராட்சம் அப்படின்றது மிகவும் புனிதமானது, மிகவும் சக்தி வாய்ந்தது, இயற்கையிலேயே விளையும் பொருட்களில் ஒன்று. இதை தற்காலிகமாக பல போலியாக உருவாக்குகிறார்கள். ஆனால் உண்மையில் உண்மையான ருத்ராட்சத்திற்கு உள்ள சக்தி அபரிவிதமானது. அப்படி கூறப்பட்ட ருத்ராட்சத்தில் ஒவ்வொரு முகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சக்தியை அவர்கள் உணர்ந்துள்ளார்கள். அப்படி சக்தியின் வெளிப்பாடாக உள்ள ருத்ராட்சம் சிவபெருமானின் அதிர்வலைகளுக்கு மிகவும் நெருக்கமாக உள்ள ஒரு பொருளாகும். அவற்றை எளிய மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒவ்வொரு ருத்ராட்சத்திற்கும் உள்ள முகங்களை எப்படி காண்பது என்றால், ருத்ராட்சத்தில் உள்ள கோடு, ஒரு கோடு என்பது ஒரு முகம் என்று நாம் கணக்கிட்டு அந்த ருத்ராட்சத்தை வகைப்படுத்துகிறோம். இயற்கையில் விளையும் இந்த ருத்ராட்சம் ஒரு முகத்தில் இருந்து 21 முகங்கள் வரை தற்பொழுது வரை எடுக்கப்பட்டுள்ளது. இதில் பல அபூர்வமான ருத்ராட்சங்களாக ஒரு முகம், 7 முகம், 8 முகம், 9 முகம், 11 முகம், 16 முகம், 21 முகம், இவைகள் எல்லாம் மிகவும் அபூர்வமாக உருவாகக்கூடியது. 5 முகம், 6 முகம் எளிதில் கிடைக்கக்கூடியது, அதிகமாக விளையக்கூடியது. இவைகள் மரத்தில் விளையும் பொழுதே மிக அதிகமாக இயற்கையிலேயே அப்படிதான் விளையும். இப்படி பார்த்து ஒவ்வொன்றையும் அதன் அதிர்வலைகளை கொண்டு வகைப்படுத்தி நம் முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த உலகில் மொத்தம் 38 வகையான ருத்ராட்சங்கள் உள்ளது. அவைகளில் ஒரு சிலவற்றை தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ருத்ராட்சத்தில் ஒரு முகம் முதல் 11 முகம் வரை இந்த காணொளியில் அதற்கான சக்திகள் என்ன என்பது பற்றின விரிவாக பார்க்கலாம். அடுத்த காணொளியில் 12 முகத்திலிருந்து 21 முகம் வரை என்ன விதமான பலன்களை தரும் என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் ருத்ராட்சத்தை சுத்தம் செய்வது, ருத்ராட்சத்தை சக்தி ஏற்றுவது, ருத்ராட்சத்தை அணியும் விதம், இந்த மாதிரியான பல விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். இப்பொழுது ஒரு முக ருத்ராட்சம். இது மிகவும் அரிதாக விளையக்கூடியது. இது சிவபெருமானின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. சிவபெருமானின் முழு அருளையும் பெற மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ராட்சம் இந்த ஒரு முக ருத்ராட்சம். இவைகளை நாம் கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். அதனால் சிவபெருமானின் அருள் பூரணமாக கிடைப்பதற்கு அதிகப்படியான சக்தி இதில் உள்ளது. அடுத்தபடியாக இரண்டு முக ருத்ராட்சம். இது அர்த்தநாரீஸ்வரர் பகவானின் அம்சமாக கருதப்படுகிறது. அர்த்தநாரீஸ்வரர் என்பது தனது உடலின் சமபாதியை பார்வதிக்காக கொடுத்து சிவமும் பார்வதியும் சிவமும் சக்தியும் கலந்த ஒரு உருவமாக காட்சியளிக்கும் அர்த்தநாரீஸ்வரரின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. இந்த இரண்டு முக ருத்ராட்சத்திற்கு சந்திரனின் பலம் அதிகமாக உள்ளது. கொடிய பாவங்கள் செய்தவர்கள் இதை அணிந்து கொண்டால் அவர்களின் பாவங்கள் விலகும். செல்வம், மன அமைதி, குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய தன்மை கொண்டது. இதை பயன்படுத்துபவர்கள் இரண்டு முக ருத்ராட்சத்தை அணிந்து பலன் பெறலாம். அடுத்ததாக மூன்று முக ருத்ராட்சம். சோமன், சூரியன், அக்னி என்ற முக்கண்ணனின் வடிவமாக இது கொள்ளப்படுகிறது. அக்னி தேவரின் அம்சமாக கருதப்படுகிறது. செவ்வாய் கிரகத்துடன் தொடர்புடையது. ஆன்மீகத்தில் உயரிய நிலையை அடைவதற்கு இது மிகவும் உதவுகிறது.
இந்த மூன்று முக ருத்ராட்சத்தை நாம் அணிந்து கொள்வதால் மனம் அமைதியடையும், சிந்தனை ஒருநிலைப்படும், தேவையற்ற பதற்றம் நமக்கு ஏற்படாது. எதையும் நிதானமாக யோசித்து சரியான முடிவெடுப்பதற்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக நான்கு முக ருத்ராட்சம். இது பிரம்மாவின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. இதை அணிந்து கொண்டால் பக்தி, செல்வம், மகிழ்ச்சி, மோட்சம் ஆகியவை நமக்கு கிடைப்பதற்குண்டான அனைத்து அதிர்வலைகளையும் இது பெற்றுத்தரவல்லது. அறிவுக்கூர்மை மேம்படும். புதன் கிரகத்தோடு இது நெருங்கிய தொடர்புடையது. அடுத்ததாக ஐந்து முக ருத்ராட்சம். இது காலாத்மிருத உருவத்தை உடையது. இது ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யஜ்வதம் ஆகிய ஐந்து முகங்கள் கொண்டது. இது குரு கிரகம், அதாவது வியாழன் கிரகத்தின் நெருங்கிய தொடர்புடையது. நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கி சிவகடாட்சத்தை நமக்கு தரவல்லது. உணவில் உள்ள விஷக்குற்றத்தை அழிக்க வல்லது. உணவில் உள்ள விஷக்குற்றம் என்றால் நாம் உணவு உண்ணும் பொழுது அதில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழிக்க வல்லது. நாம் நாமாகவே இருக்க இந்த ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டால் அது மிகவும் பேருதவியாக இருக்கும். அடுத்ததாக ஆறுமுக ருத்ராட்சம். இது ஆறுமுகனின் முருகனின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. இது சுக்கிரன் கிரகத்தோடு மிகவும் தொடர்புடையது. பாவங்கள் செய்தவர்களை புனிதமாக்கக்கூடியது. தோஷங்களிலேயே மிகவும் கொடிய தோஷமான பிரம்மஹத்தி தோஷத்தை அழிக்கும் வல்லமை பெற்றது.
புகழ், புத்தியில் தெளிவு, மெய்ஞானம், பரிசுத்தமான மனம் அனைத்தும் தரவல்லது. ஏழு முக ருத்ராட்சம். இது ஆதிசேஷனின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. சப்த கன்னியர்களின் அருளை பெற்றுத்தர வல்லது. சர்ப்பதோஷம், அதாவது நாகதோஷங்கள் இருந்தால் அவற்றை நீக்க வல்லது. யோக சக்தியை, அதாவது தியானத்தின் மூலமும் யோகத்தின் மூலமும் நாம் பெறும் சக்தியை அதிகரிக்கக்கூடிய அளவில் இதனுடைய அதிர்வலைகள் இருக்கும். இயல்பாக நாம் செய்யும் தியானத்திலும் யோகத்திலும் நமக்கு நம் மனதிற்கும் நம் உடலுக்கும் கிடைக்கக்கூடிய சக்தியின் அளவு அபரிமிதமாக அதிகரிக்கும். எட்டு முக ருத்ராட்சம் அஷ்ட கணபதியின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. ராகு கிரகத்துடன் தொடர்புடையது. அஷ்டவசுக்களின் ஆசி பெற்றது. அட்டமா சித்திகளையும் அஷ்டலட்சுமியின் அருளையும் தரவல்லது. இதனால் நமக்கு செல்வம் பெருகும், வாழ்வில் அமைதியும் மகிழ்ச்சியும் கூடி வரும். அடுத்ததாக ஒன்பது முக ருத்ராட்சம் நவ பைரவர்களின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. நாம் பொதுவாக அஷ்டபைரவர்கள் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அஷ்டபைரவர்களின் திருவுருவப் படங்களை நாம் பார்த்திருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. இந்த அஷ்டபைரவர்களுக்கும் மூலவரான ஒரு பைரவரையும் சேர்த்து நவ பைரவர்களின் அம்சமாக இது கொள்ளப்படுகிறது. கேது கிரகத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. அது மட்டும் இல்லாமல் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற தீய அதிர்வலைகளை நமக்குள் நெருங்க விடாமல் இருந்தாலும், முதலிலேயே அப்படி ஏதாவது இருந்தாலும் அதை நீக்க வல்லது. நாம் அணிந்த பின்பு அப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டால் அது நம்மை பாதிக்காத அளவு நம்மை கவசமாக இருந்து காக்க வல்லது.
நவகிரகங்களால் ஏற்படும் பாதிப்புகளை போக்கும் சக்தி உடையது. சித்தி மற்றும் முக்தியை பெற்றுத்தரவல்லது. இதை கழுத்தில் அணியாமல் இடது மணிக்கட்டில் அணிந்து கொண்டால் சிறப்பான பலன்களை நாம் பெற முடியும். 10 முக ருத்ராட்சம் மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களின் அம்சமாக இது கொள்ளப்படுகிறது. பூத பிரேத பிசாசுகளின் மீதுள்ள பயங்களை நீக்க வல்லது. அந்த மாதிரியான ஒரு பயமே நமக்கு வராது. தீய சக்திகளை அண்டவிடாது. அதிகப்படியான புண்ணியத்தையும் அதிகப்படியான நல்ல அதிர்வலைகளையும் நமக்குள் கொண்டு வர வல்லது. மனம் மிகவும் சாந்தமாக இருக்கும். தெளிவான சிந்தனை இருக்கும். 11 முக ருத்ராட்சம். இதை ஏகதச நத்ர ரூபம் என்றும் கூறுவார்கள். அஸ்வமேத யாகம் செய்த பலனை இதை அணிபவர்களுக்கு தரவல்லது. சிவஞான சித்தியை நமக்கு அருளக்கூடியது. சிவஞான சித்தி பெறுவதென்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு பல யோகங்களும் பல சாதனங்களும் நாம் செய்ய வேண்டியுள்ளது. இந்த 11 முக ருத்ராட்சத்தை அணிந்து அதை நாம் செய்யும் பொழுது நமக்கு சிவத்தின் ஞானம் எளிதில் கைகூடும். இதுவரை 11 முகங்கள் ருத்ராட்சம் வரை அதற்குண்டான பலன்களை நாம் பார்த்தோம். அடுத்த காணொளியில் 12 முதல் 21 முக ருத்ராட்சமும் மிகவும் அரிதான கௌரி சங்கர ருத்ராட்சம் பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. வணக்கம். திருச்சிற்றம்பலம்.